வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? பேக் டு பேக் டாபிக் இன்னைக்கு. ஏன்னா நம்ம காலையில் வீடியோ போடலங்கிறதுனால அட்லீஸ்ட் ஒரு 3 லைவ் இருக்கட்டும். ஏற்கனவே ஒரு ரெக்கார்டர் வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ 400 தொகுதியில வெற்றி பெறவே மோடி அவர்கள் விவேகானந்தர் இல்லத்தில் விரதம் இருக்கிறாரு. விரதம் இருக்காரா? மௌன விரதம் இருக்காரா? இல்லைங்க, அவர் வந்து யோகா பண்ண போறாரு. இல்ல என்ன பண்ண போறாரு? என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே. என்னப்பா பண்ண போறாரு அவரு? கன்னியாகுமரியில மோடி வராரு, எதுக்காக வராரு? அதுவும் 42 மணி நேரம் இருக்க போறாராமே. 42 மணி நேரமா? எதுக்கு? அதாவதுங்க, தன்னை பற்றி அதாவது பிரச்சாரம் வந்து நாளைக்கு 30ஆம் தேதி 5 மணியோட முடியுதுங்க. 31ஆம் தேதி 1ஆம் தேதியும் தான் வந்து இதுல ஹெட்லைன்ஸ்ல இருக்கணும் மீடியால அப்படிங்கிறது தான் அதோட ராஜதந்திரம் அப்படிங்கிறாங்க. பட் அந்த ராஜதந்திரம் ஜெயிக்குமா அப்படிங்கிறது பார்ப்போம். சூரியன் அஸ்தமிக்கும் நேரத்துல வராரோ? ஓகே. அதுக்கப்புறம் ஆமா, தியானம் பண்ண போறாராங்க, அவ்வளவுதான். மௌன விரதம். ஆமா, என்ன விரதமோ போங்க. அதாவது நீங்க ஒரு விஷயம்தான் சொல்றீங்க. அதாவது மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வெற்றிக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த விவேகானந்தர் பாறைக்கு அவர் வருகை. சரிங்க, விவேகானந்தர் அந்த பாறைக்கு எப்படி போனாருன்னு தெரியுமா எல்லாருக்கும்? அந்த காலத்துல இந்த படகெல்லாம் இல்லைங்க, மீனவர்கள் இருந்திருப்பாங்க. பட் இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு நீந்தி தான் போனார் விவேகானந்தர். நீந்தி போய் தான் அந்த இது மேல ஏறி கஷ்டப்பட்டு ஏறி அங்க உட்காந்து தியானம் பண்ணார். அப்ப அந்த மண்டபம்லாம் கிடையாது, ஓப்பன் பிளேஸ், பாறை. அந்த பாறையில மழை வெயில்லாம் பார்க்காம அங்க தியானம் இருந்தாரு. புரியுதுங்களா? அதுதான் பண்ணாரு. ஸோ அப்படி ஒரு நீந்தி போவாரா? படகுல போய் சொகுசா இறங்குவார், அது வேற விஷயம். அதாவது நீங்க தியானம் இருங்க, எங்க வேணா இருங்க, பட் அது அதாவது ஒரு நியாயமான ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனால் மோடி நியாயமாக நடந்து கொண்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய இடங்கள்ல அப்படி நடக்கலைங்கிறது தான் உண்மை. தன்னை கடவுளாக பார்க்கணும், தன்னை வந்து ஒரு அவதார புருஷனாக பார்க்கணும், கடவுளோட ஒரு தூதுவராக பார்க்கணும் அப்படின்லாம் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதற்கெல்லாம் உகந்தவரா அவரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, கடந்த சில ஆண்டுகள்ல நடந்த அந்த மணிப்பூர் சம்பவங்கள், மணிப்பூர் சம்பவம் இப்பதான் 6 மாசம் முன்னாடி தானே, பயங்கரமான சம்பவங்கள். அது வந்து இன்னமும் அவருக்கு வந்து ஒரு பெரிய இதை ஏற்படுத்தி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல.
ஏன் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுவரைக்கும் அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. பாராளுமன்றத்துல எல்லோரும் பேசணும்னு கேட்டப்ப கூட அந்த எதிர்கட்சிகள்லாம் வெளியில போனதுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷமோட தான் பேசினாரு நினைக்கிறேன். அது கூட அதிகமா இல்லை. அது ஒரு இரங்கல் தெரிவிப்பது கூட அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த மாதிரியான ஒரு தலைவர் அவர். அதே போல இப்ப நீங்க பெட்ரோல் டீசல் விலை மற்றும் கேஸ் விலை கிட்டத்தட்ட விண்ணை தொட்டது, எல்லாருக்குமே தெரியும். 400 ரூபா 425 ரூபா இருந்த கேஸ் விலை 2014ஆம் ஆண்டு, அதுக்கே வந்து ஸ்மிருதி இரானிலாம் தலைமையில தூக்கி வச்சுட்டு போனாங்க கேஸ் சிலிண்டரை. அப்படிலாம் போராட்டம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு 1100 ரூபாய்க்கு நெருங்குச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப 200 ரூபா குறைச்சி 850 ரூபாய்க்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இல்ல இப்போ. ஆமா. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து மோடி அவர்கள் ஏன் இந்த 200 ரூபா குறைச்சது நீங்க ஒரு 2 வருஷம் முன்னாடி குறைச்சிருக்கலாமே. மக்களுக்கு இது வரைக்கும் அந்த கேஸ்ல இருந்து மானியம் கொடுக்குறேன்னாங்க, அது 10 ரூபா 20 ரூபா ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது கூட சரியா வர்றது இல்லை இப்போ. அப்படிதான் சூழல் இருக்கு. அதே போல பெட்ரோல் டீசல் இதுல வந்து அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் தான் அந்த லாபம் போகிறது. அந்த டாக்ஸ் எல்லாம் போக மீதி இருக்கிறது. ஏன்னா ரேட் ஏறிச்சு அப்படின்னா அது அவங்களுக்கு தான் சாதகமாக இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குதுங்க. இன்றைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற பாரதிய ஜனதாவோட ஆட்சியில மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்ததா அப்படின்னு பார்ப்போம். அந்த அக்னிவீர் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணாங்க. அது இன்னும் இராணுவத்திற்கு ஆள் சேர்ப்பதை குறைப்பதற்கான ஒரு நடவடிக்கை, ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதை வந்து நாங்கள் முற்றிலும் ஒழிப்போம் அப்படின்ட்டார் ராகுல் காந்தி. அதே போல ராகுல் காந்தி வந்தா என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. அதாவது வறுமை கோட்டு கீழே இருக்கிற பெண்களுக்கு 8500 ரூபாய் ஜூலை மாதத்திலிருந்தே கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியா கூட்டணியோட அரசாங்கம் வந்தால். ஸோ அப்படி பல சம்பவங்களை அவர் தரமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. காரணம் என்னன்னா, எப்படியாவது இந்த மோடி அரசை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள்ல தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அந்த தேர்தல் அறிக்கையை கிண்டல் பண்ணார் மோடி அவர்கள். நீங்க 2 எருமாடு வச்சுதான் ஒரு எருமை மாட்டை காங்கிரஸ் ஓட்டின்னு போயிடும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து உங்க பெண்கள், வீட்டு பெண்களோட தாலியை வந்து அறுத்து எடுத்துன்னு போய் முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க, இப்படிலாம் பேசினார் மோடி அவர்கள். ஏன் அப்படிலாம் பேசினார் அப்படின்னா, தங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ஸோ அங்க ஏதோ இருக்கு, அதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவோம் அப்படின்னு தான் பண்ணாரு. ஒருவேளை மோடி ஜெயிக்கிறாருன்னு வச்சுங்களேன், மோடி இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா பேசினதெல்லாம் மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படி ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் சொல்றேன். இந்த வாய்ப்பை வந்து நாம புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னா இந்த 57 தொகுதிகள், 57 தொகுதிகள் எங்கெங்கன்னு பாத்துடலாமா? தொகுதிகள்ல பெருவாரியான இடங்கள்ல காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்கணும். 9 இடங்கள்ல வெஸ்ட் பெங்கால நடக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த வெஸ்ட் பெங்கால நடக்கிற 9 தொகுதிகள்லையும் மம்தா பானர்ஜி வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழலை தான் நம்ம பார்க்குறோம். கண்டிப்பா அது நடக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அது பெரிய விஷயங்கள் இல்லை. 13 தொகுதிகளை உத்தரப்பிரதேசத்துல தேர்தல் நடக்கிறது. அதே போல ஒரிசாலையும் தேர்தல் நடக்குது, ஒரு 5-6 தொகுதிகள்ல நினைக்கிறேன். எவ்வளோன்றதை பார்த்துடலாமே, ஏன்னா இதுல நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இதுல என்ன யார் யாருக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத வேணா நம்ம அப்படியே சொல்லிடலாம். மற்றபடி நாளைக்கு நான் ஃபுல் ஆல் ஓவர் இந்தியா மாநில வாரியாக எவ்வளவு வெற்றி கிடைக்குங்கிறத நாளைக்கு நம்ம பார்த்துடலாம். வெஸ்ட் பெங்காலில் நடக்கிற தேர்தலுக்காக தான் ஒரு தியானத்துக்கு போறாரு. 9 பாராளுமன்ற தொகுதி தானங்க, அது பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணாதுன்னு தான் நினைக்கிறேன். ஒரு 7th base வந்து நாளைக்கு 5 மணியோட இது முடியுது, பிரச்சாரம் முடிகிறது. பார்ப்போம். இந்த லைவ் மின்ட்டுங்கிற ஒரு இதுதான் ஃபர்ஸ்ட் வருது. லைவ் மின்ட் வந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஓகே, ஏகப்பட்ட விளம்பரத்தை போடுறானுங்க, நம்ம ஒன்றும் புரிய மாட்டேங்குது. உத்தரப்பிரதேசத்தில் 13ங்க. வாரணாசிலேருந்து ஆரம்பிக்குது. வாரணாசி, மராஜ்கஞ்ச், கோரக்பூர், குஷி நகர், தியோரியா, பேன்ஸ்கான், கோசி, காசிப்பூர், பாலியா, சேலம்பூர்னு ஒரு ஊர் இருக்கு போல இருக்கு, சாண்டௌலி, மிர்சாப்பூர், ராபர்ட்ஸ்கஞ்ச். இந்த 13 தொகுதிகளில் தேர்தல் நடக்க போகுதுங்க. இப்போ வாரணாசியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ஈஸ்ட் போல இருக்கு, நிறைய இடங்கள் ஈஸ்ட் மாதிரி தான் இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் பஞ்சாபோட 13 தொகுதிகளையும் எலெக்ஷன் நடக்குதுங்க. நீங்க இப்போ இந்த உத்தரப்பிரதேச 13 இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 6-7 இடங்கள் நிச்சயமா அவங்க வெற்றி பெறுவார்கள். 4-5 இடங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மொத்தம் 13 தொகுதிகளில் 7, ஆமா 8 5 13 கூட வச்சுக்கோங்க. ஓகே, பஞ்சாப்ல 13ம் காங்கிரஸ் அல்லது இவங்க தான் ஜெயிப்பாங்க, ஆம் ஆத்மி தான் ஜெயிப்பாங்க. 13 இடம், மூன்றாவது இடம் இல்லை நாலாவது இடம் தான் பாஜக கிடைக்கும் பஞ்சாப் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு. இந்த 13ல அப்படி அவ்வளவுதான் கிடைக்கும். ஸோ 13 5 18 இடங்கள் இவங்க, 8 இடங்கள் பாஜகன்னு வச்சுக்கலாம். அதே போல பீகார்ல நடக்கிற 8 இடங்கள், பீகார்ல 2 அல்லது 3 ஜெயிச்சாலே பெரிய விஷயம் பாஜக கூட்டணி. 5 இடங்கள் வந்து பீகார்ல இந்தியா கூட்டணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கு இதை எடுத்தீங்கன்னா 23 இடங்கள் பாஜக வந்து 8, 11 இடங்கள். ஓகே, வெஸ்ட் பெங்கால 9 சீட்டு, 9 சீட்ல 2 இடம் பாஜக ஜெயிச்சாலே பெரிய விஷயம். 2 இல்ல 3 கூட வச்சுக்கோங்க. மீதி 6 இடங்கள் வந்து மம்தா பானர்ஜி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சண்டிகர் 1, சண்டிகர் அநேகமா காங்கிரஸ் கிடைக்கிறத வாய்ப்பு இருக்கு. இமாச்சல் பிரதேசம் 4, 4 வந்து பாதிக்கு பாதி கூட எடுத்துக்கலாம். 2 2 காங்கிரஸ் 2, பாஜக 2. ஒடிசால 6 இடங்கள் நடக்குதுங்க. அதுல இவருக்கு தான் போகும், பிஜு பட்நாயக் கட்சிக்கு போறது அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஒரு இடம் வேணா பாஜக எடுத்துக்கலாம். காங்கிரஸுக்கு எதுவும் இடம் கிடைக்காதுன்னு தான் நினைக்கிறேன் இந்த 6 பொறுத்த வரைக்கும். ஜார்க்கண்ட் 3 தொகுதி, தும்கா, கோடா, ராஜ்மஹால். இதுல வந்து 3மே ஜார்க்கண்ட் கட்சிக்கு போறது தான் வாய்ப்பு இருக்கு. அவங்க இந்தியா கூட்டணியில இருக்காங்க. ஓகே, இதுதான் கள நிலவரமாக இருக்கிறதுங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் பெருசா இல்லை. பட் இந்த இதுல மொத்த இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மெஜாரிட்டி கிட்டத்தட்ட ஒரு 30 இடங்கள் வந்து இந்தியா கூட்டணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஒரு 15ல இருந்து 20 இடங்கள் பாஜக, மற்ற இடங்கள் வந்து 7 இடங்கள் வந்து பிஜு பட்நாயக்கும் மற்றவங்களுக்கும் போகும். இதுதான் இந்த கள நிலவரமாக இருக்கிறது. இது நாளைக்கு தேர்தல் 1ஆம் தேதி நடக்க போகுது. நாளைக்கு பிரச்சாரம் முடிய போகிறது. இப்போ நாளைக்கு பிரச்சாரம் முடிகிற இடத்துக்கு முன்னாடியே வராரு இங்க இதுக்கு விவேகானந்தர் பாறைக்கு. அப்படி என்னங்க அவசரம், எனக்கு புரியவே இல்லை. நாளைக்கு பிரச்சாரத்துக்கு போறாரா மோடி? எத்தனை மணிக்கு வராரு யாருக்கா தெரியுமா? இருந்து வரேன், ஹெட்லைனே அதானே. பிரச்சாரத்தை முடிச்சுட்டு தான் வராரு போல் இருக்கு. நாளைக்கு சாயந்தரம் 3:55க்கு இதுக்கு வர்றாரு திருவனந்தபுரம். அங்க திருப்பி ஹெலிகாப்டர் மூலமா கன்னியாகுமரிக்கு போறாரு. பிரச்சாரம் 5 மணிக்கு தானே முடியுது, அதுக்குள்ள ஏன் வர்றாரு இங்க? பிரச்சாரத்தை முடிச்சு நேரடியா 6-7 மணிக்கு கூட வரலாமே. இதுக்கு மேல பிரச்சாரம் பண்ணி பிரயோஜனம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாரு போல் இருக்கு. என்ன பண்றது? ஸோ அவர் கல நிலவரம் மோசமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் சீக்கிரமே வந்துடுறாரு. ஓகே, that's it. அது அவரோட முடிவு. அதாவதுங்க, சோழியும் குடுமியும் சும்மா ஆடாதுங்கிற மாதிரி ஏதோ ஒரு பிளானோட தான் வராரு. அந்த பிளான் வந்து அவருக்கு ஏதோ சக்சஸ்ஃபுல் ரிசல்ட்டை கொடுக்கணும். ஏன்னா 1ஆம் தேதி வரைக்கும் இங்கே தான் இருக்காரு. 1ஆம் தேதி தான் டெல்லி போறாரு. 42 மணி நேரம் இருக்காரு அண்ணன். 45 மணி நேரம். ஓகே, இதுல ஏதோ உள்ளடி வேலை இருக்கோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா கடந்த முறை கேதார்நாத்ல இருந்தார், அதுக்கு முன்னாடி வந்து வேற எங்கேயோ இருந்தார். எங்க இருந்தார் ஞாபகம் இல்லை. 2019 இதே மாதிரி கடைசி கட்ட தேர்தலின் போது கேதார்நாத்ல போய் ஸ்டே பண்ணாரு. அது மீடியால அந்த எலெக்ஷன் நடக்கிற வரைக்கும் அதை போட்டு காட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழலை மறுபடியும் ஏற்படுத்துறாரு. ஸோ இது ஏதோ ஒரு டெக்னிக் அவருது, அவரு தொடர்ந்து அதை கடைபிடிக்கிறாரு. அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, ஸோ மக்களை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே 60 பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ்.
அது பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த 57 இடங்கள்லயே கிட்டத்தட்ட 30-35 இடங்களை இழக்குது. பட் அது மிகப்பெரிய ஒரு தோல்வி தான் எனக்கு கேட்டீங்கன்னா. பார்க்கலாம், நான் அதிகபட்சமா உத்தரப்பிரதேசத்தில் அதிகபட்சமான இடங்கள் கைப்பற்றுவாங்க. பட் இருந்தாலும் மோடி அவர்களுக்கு அது சாதகமாக இல்லைங்கிறது தான் ரியல் ஃபேக்ட். அந்த ஃபேக்டை நம்ம ஒத்துட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. பார்க்கலாம். நாளைக்கு வந்து நான் ஸ்டேட் வைஸ் இந்த ஸ்டேட்ல இவ்வளோ இடங்கள் கிடைக்கும் பாஜகவுக்கு, காங்கிரஸ் கூட்டணிக்கு இவ்வளோ இடங்கள் கிடைக்கும், அதர்ஸ் இவ்வளோ, அண்டு டோட்டல் எம்பி சீட்ஸ். அதை அப்படியே நம்ம ஸ்லைடு மாதிரி போட்டுறோம். ஸ்லைடு மாதிரி போட்டு நாளைக்கு ஒர்க் அவுட் பண்ணிடலாம். ஏன்னா அது ஒரு 2 to 3 hours வேலை இருக்குது. நைட்டு முடிக்கிறேன், இல்லை காலையில் முடிச்சு கூட நம்ம லைவ் வரலாம். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே. யார் பாடினது? எம்ஜிஆர் பாடினார்னு நினைக்கிறேன். அதை விட எம்ஆர் ராதாவோட ஒரு வசனம் இருக்கு. அதாவது அவர் சரியான அடி அடிப்பாருங்க எம்ஆர் ராதா. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவதுங்க ஒரு அரசியல்வாதி வந்து பெருக்கிற மாதிரி காட்டுவான். அவனுக்கு பெருக்கிற வேலையாடா உனக்கு, பெருக்கிட்டு போட்டோ எடுத்து அதை கொண்டு போய் சோசியல் மீடியால போட்டு, அப்பெல்லாம் பேப்பர் தான், நியூஸ் பேப்பர்ல போட்டு இந்த மாதிரி கலக்குவானுங்க, அவனெல்லாம் நம்பவே நம்பாத அப்படிம்பாரு எம்ஆர் ராதா. அந்த மாதிரியான ஒரு சூழலை தான் இங்க மோடி உருவாக்குகிறார். ஏன்னா கடந்த முறை மகாபலிபுரம் வந்தபோது போய் கடற்கரை வர குப்பையை பொறுக்குனார், ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? கேட்டா ஸ்வச் பாரத் அப்படின்னாரு. சரி, அந்த வேலையை தொடர்ந்து அவரால் செய்ய முடியுமா? சும்மா ஒரு டிராமா. அந்த டிராமாவை மீண்டும் விவேகானந்தர் பாறையில பண்ண போறாரு. விவேகானந்தருக்கு ஈடு இணையாக முடியுமானா கண்டிப்பா ஆக முடியாது. என்ன பண்றது, சில நேரங்கள்ல இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விவேகானந்தர் சனாதனத்துக்கு எதிரானவர், அது எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அதை புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு மோடி அவர்களுக்கெல்லாம், மோடி விவேகானந்தர் படிச்சிருக்காரான்னு தெரியல, பார்ப்போம் அது என்ன பேசுறாருன்னு பார்ப்போம். ஓகே, நாம வந்து கமெண்ட்ஸ் போயிடலாம். 9:40 ஆயிடுச்சா? Okay, welcome welcome Abdul Rahman, வாங்க. You talk very good, thank you thank you நண்பரே. Yes Jayaseelan, good evening. Yes KTM bike DMK 39 out of 39. Pondicherry அப்போ என்னாச்சுப்பா? பாண்டிச்சேரி நமக்கு தான், கவலைப்படாதீங்க. Yes Venkat, I saw your yesterday video, you don't even know how many seats in Himachal Pradesh. இல்லை, அது ரெண்டுமே நான் தப்பாக சொல்லிட்டேங்க. ஏன்னா நான் விக்கிபீடியால வந்து டோட்டலாக காட்டுச்சு, அதனால சொல்லிட்டு நான் நாளைக்கு டேட்டாவோட நாளைக்கு ஃபுல்லாக போட்டுறேன்னு சொல்லிட்டேன் தம்பி.
Venkat. So don't worry. You are saying Himachal Pradesh 10 seats, Uttarakhand 17 seats நான் சொன்னேன் இல்லையே. அதாவது அந்த டேட்டா இதை மாற்றி மாற்றி சொல்லிட்டேன், உண்மைதான். அது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி நாளைக்கு போட்டுடலாம். டேட்டா வைஸ் சூப்பராக போட்டுடலாம், கவலைப்படாது. இப்போ லைவ்ல இருக்கும்போது சில தவறுகள் நடக்கதான்பா செய்யும். என்ன வெங்கட், நீங்களாம் எதுவும் தப்பே பண்ணாத மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. சில நேரங்கள் அப்படிதான் இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணிடுவோம். பதவி பறிபோகும் வேளையிலும் விடாமல் அரசு பணத்தை வீணடிக்கும் தேச துரோகி பால்ராஜ். அதாவதுங்க இல்லைங்க, அவங்க என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் முடிவு பண்றாங்க. அதாவது கடைசி நேரத்துல கூட நான் வந்து இங்க தியானம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அந்த 57ல எப்படியாவது ஒரு 30 தேராதா 35 தேராதான்னு பாக்குறாங்க. பட் உண்மையிலேயே அவ்வளவு தேராது, அதான் உண்மை. எஸ் ராஜசேகர் வாங்க, எப்படி இருக்கீங்க? உங்க என்னோட இதுல வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த ராஜசேகர், ரவி கணேஷ் எல்லாருமே கொஞ்சம் வாங்க. ஏன்னா எனக்கு வந்து அந்த உங்க கான்டாக்ட்ஸ் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு, நிறைய போனை மாத்தியாச்சு அதுக்கப்புறம். அதனால தயவு செய்து நம்ம இங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, வாட்ஸ்அப் லிங்க், எனக்கு கொஞ்சம் மெசேஜ் அனுப்புங்க ராஜசேகர். Thank you Rajasekar. உங்க பசங்க 2 பேர் இருக்காங்க, 2 பேரும் என்ன பண்றாங்க, எப்படி பண்றாங்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, பேசுவோம். மெசேஜ் அனுப்புங்க, நான் காலையில கூப்பிடுறேன். தமிழகம் வருகிற எனக்கு சரி சார், எங்களுக்கு பயமா இருக்கு சார், என்ன நடக்கும் என்று பயமா? ஏன் என்ன பயம்? ஏங்க அவர் என்னங்க மோடி என்ன பூச்சாண்டியா? பூச்சாண்டியை காட்ட வராரு, அவர் தியானம் இருக்க வராரு, வந்துட்டு போட்டுங்க. வர்றதுக்கு அதாவது தமிழ்நாடு வந்து எல்லோரையுமே வரவேற்கிற ஒரு நாடுங்க. அதனால நம்ம அதை பத்திலாம் பயப்பட வேண்டாம். நம்ம ஏன் பயப்படணும்? Hi, good night. Good night Suresh, good night. வாங்க, இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு, பதில் சொல்லிட்டு அப்புறம் குட் நைட் சொல்லலாம். பாலமுருகன் வாங்க, welcome. நிறைய துறையில் தமிழ்நாட்டின் உரிமை சதி செய்து பறிக்கப்படுகிறது, அதனை பற்றியெல்லாம் தாங்கள் பேசணும் என்று எதிர்பார்க்கிறேன். எலெக்ஷன் முடிஞ்சா வேற என்ன வேலைங்க, பேசுவோங்க. எல்லா துறைகள்லையுமே பிரச்சனை இருக்கு. எனக்கே ஒரு துறையில ஒரு மிக மோசமான ஒரு அனுபவம் இருக்கு, அதையும் பேசுவோம். அதாவது தமிழ் நீங்க நான் ஏதோ திமுக ஆதரவா பேசுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனா எனக்குமே சில அரசு அலுவலகங்கள்ல பெரிய பிரச்சனைகளா இருக்கு. 5ஆம் தேதி 6ஆம் தேதி அந்த கச்சேரி வச்சுக்கலாம், நானும் ரெடியா தான் இருக்கேன், பேசுவோம். அதனால தப்பு என்ன இருக்கு? நம்ம எந்த கட்சியும் சார்ந்தவர் இல்லை இல்லையா, அதனால தைரியமா பண்ணலாம். எஸ் காட் கிரேஸ் வாங்க. India alliance with the government will the India alliance will the government only if the election happen in a genuine way. Otherwise, if NDA wins, that must election commission manipulation of EVMs victory. இல்ல நம்ம எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டுங்க, நம்ம அவசரப்பட்டு அந்த மாதிரி வார்த்தை விட வேண்டாம். பட் இவிஎம் மெஷினை நீங்க எதுவும் பண்ண முடியாதுங்க. பட் அது இப்ப நீங்க கள்ள ஓட்டு போட்டார் ஒரு சின்ன பையன், 8 ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லி 8 விரலை காமிச்சு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ எல்லாம் போட்டார் இல்லையா, அந்த மாதிரி இது தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கிறது ரிசல்ட் வந்தோடனே பார்க்கலாம். Modi go back, go back Modi. Abdul Rahman and Nikhil Sharon சொல்றாங்க. ஏதோ ஒரு பிளானோட வராரு, என்ன பண்றாரு பாப்போங்க.
வேஷம் போட்டு நாட்டின் மக்களை ஏமாற்றி பிழைக்காதீர்கள். என்ன பண்றதுங்க? அதாவதுங்க, தனக்கு பதவி வேண்டுமென்றால் அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு மோடி அவர்கள் தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான். India Alliance will form the government if the election happened in a right way, right genuine ways. Otherwise NDA wins, cross 272 the election considered as the election commission manipulation of EVMs win. இல்லை, அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. என்ன கேட்டீங்கன்னா இது நேர்மையாக நடந்திருக்குங்கிற நம்பிக்கையோடவே நம்ம பார்க்கலாமே. நம்ம நெகட்டிவா நினைக்க வேண்டாம்னு தோணுதுங்க. பார்க்கலாம். ஸோ மக்களே, நீங்க 72 பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். ப்ளீஸ். விவேகானந்தர் எப்படிப்பட்ட மனிதர், அவர் இல்லத்திற்கு சென்று கேவலப்படுத்துகிறார் மோடி. அது ஒரு தியான மடம். அந்த தியான மடத்துல அவர் தியானம் பண்றதுக்காக போறாருங்கிறது பாராட்டுக்குரிய விஷயம் தான். நான் என்ன சொல்றேன், ஒரு வாரம் கழிச்சு வாங்கலேன், எலெக்ஷன்லாம் முடிஞ்ச அப்புறம் வாங்கலேன், நிதானமா இருப்போம் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் நான் பிரதமரா வர முடியாது, அதான் பிரச்சனை அவருக்கு. புரியுதா உங்களுக்கு? இருக்கட்டுங்க, நல்ல நல்ல விஷயம்தான். எஸ் செல்வம் பாலசுப்ரமணியன் வாங்க, எப்படி இருக்கீங்க சார்? 7 மணிக்கு ஃபுல் ரிசல்ட் தருகிறேன்னு சொல்லி ஏமாத்துறீங்க. இல்லப்பா சாரி, இன்னைக்கு நான் கொஞ்சம் வெளியில போயிட்டேன், என்னால பண்ண முடியல. நாளை காலைல உட்காந்து ஒரு 11 o'clock 12 o'clock பண்ணிடலாமே. நம்ம உட்காந்து நான் 1 hour கூட நான் உட்காந்து பேசுறேன். பண்ணிடுவோம். நாளைக்கு அப்படியே டேட்டாவோட உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்டே போட்டுறேன். ஸ்கிரீன்ஷாட் போட்டே நம்ம ஒரு ஒரு ஸ்கிரீனா போட்டு பேசிடுவோம். No problem. Is there any chances for manipulate the EVMs for BJP's victory in this election? If election commission manipulates, then there is no democracy. இல்லை, அப்படி பண்ற வாய்ப்பு இல்லை. ஆனா உத்தரப்பிரதேசல ஒரு வேன் வந்துச்சான், ஒரு காலேஜில் மிஷின்லாம் வச்சு சீல் வச்சு எல்லாம் பண்ணிட்டாங்க. திடீர்னு ஒரு வேன் வந்து அந்த காலேஜுக்குள்ள போக பார்த்தது. அதை வந்து பிரிச்சு பார்க்கும்போது அதுல நிறைய எலெக்ஷன் அந்த மிஷின்ஸ் இருந்திருக்கு. ஸோ அதை ஏதோ பண்ண பார்த்துருக்காங்க, அதை மக்கள் வந்து அடிச்சு விரட்டி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வந்துச்சு. ஸோ உத்தரப்பிரதேசத்தில் அது மாதிரி நடக்குது அப்படின்னா மற்ற இடங்கள்ல நடக்க வாய்ப்பு இல்லையா அப்படின்னு. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு சில இடங்கள் தெரிஞ்சிருச்சு, தெரியாம அந்த மாதிரி எந்த இடத்துல பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் அதையெல்லாம் மீறி இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் பார்ப்போம். எஸ் நிகில் ஷரோன், தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது, நான் பயாலஜிக்கல். நான் பயாலஜிக்கலா பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவங்க அம்மா இப்பதான் இறந்தாங்க பாவம். ஸோ அவங்களையே கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு அந்த ஸ்டேட்மெண்ட். என்ன பண்றது, சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிதான் இருக்காங்க. தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது. ஓகே, திமுக மறைமுக நூல் விடும் முயற்சியாக இருக்குமோ? இல்லை இல்லைங்க. அதாவது இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் இங்க வந்தாரு. அது அன்அபிஷியல் மீட்டிங், திமுக தலைவரோட ஒரு மீட்டிங் நடந்தது. ஆனால் அந்த மீட்டிங் வந்து ஒரு கார்ல நடந்ததா சொல்றாங்க. ஒருவேளை இந்த மாதிரி ஷார்டேஜ் ஆச்சுன்னா திமுக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் பண்ணி தரோங்கிற மாதிரி திமுகவிடம் பேசியதாக கூட தகவல். பிரசாந்த் கிஷோர் சென்னைக்கு அதுக்காக தான் வந்தார் அப்படின்னு சொல்றாங்க. பட் அதுல இருக்கிற முயற்சி என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் ஃபுல் நியூஸ் வரல, வந்தப்பறம் நம்ம அதை பத்தி கூட பேசலாம். பெங்களூர்ல 80 லட்ச ரூபா பாக்கியா பிரபு? ஆமாமாங்க, அது வந்து அப்புறம் உங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டே செட்டில் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. எஸ் எஸ் அப்துல் ரஹ்மான், என்னோட வாட்ஸ்அப் நம்பர் அங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கலாம் நீங்க. நம்ம வாட்ஸ்அப் குழு இருக்கு, நீங்க எனக்கு அதுல இருந்து அட்மின் நம்பர் என்னோட நம்பர் தான் எடுத்துட்டு நீங்க வந்து எனக்கு பர்சனலா வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். No problem. S Tamil, மேற்கு வங்கத்தில் மம்தா காங்கிரசும் 10 கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு 5 இடம் தந்திருந்தால் will sweep செய்திருக்கலாம். மம்தாவின் மமதையால் பாதிக்கு பாதி காலியாகிடும் பயம் சார். இல்ல, அது கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். அது நீங்க காங்கிரஸுக்கு ஒரு 5 சீட்டு, கம்யூனிஸ்டுக்கு ஒரு 2-3 சீட்டு கூட கொடுத்துருக்கலாம். இல்ல காங்கிரஸுக்கு மட்டுமாவது ஒரு 5 சீட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஸ்வீப் பண்ணிருக்கலாம். நீங்க சொல்ற மாதிரி அந்த தவறை அவங்க செய்திருக்காங்க, என்ன பண்றது? தராசு ஷியாம் சார் கிட்ட ஒரு லைவ் இன்டர்வியூ வைங்க சார். கண்டிப்பாங்க, அவரோட நம்பர் என்கிட்ட இருக்கு, நானும் தொடர்ந்து தொடர்பு கொண்டிருக்கிறேன். கண்டிப்பா ஒரு நாள் நடக்குங்க, நடக்கும், கண்டிப்பா நடக்கும். Who is Congress PM candidate? கண்டிப்பா ராகுல் காந்தி தாங்க, மற்றவர் வேற யாருமே இருக்க வாய்ப்பு இல்லை. எஸ் மகேஸ்வரி வாசுதேவன் சொல்லுங்க, democracy is in our nation with. அதாவதுங்க, நீங்க டெமோக்ரஸி அப்படிங்கிறது வந்து நம்ம கையை விட்டு போயிருமோங்கிற ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னா அந்த அச்சம் விலகும் நிச்சயமாக. ஸோ ஆட்சி மாற்றம் ஏற்படுங்கிற நம்பிக்கை இருக்குங்க, பார்ப்போம். எஸ் ஜுனைத் அகமது சொல்லுங்க, தமிழ்நாடு who advantage? திமுக கூட்டணி தாங்க, டிஎம்கே அலையன்ஸ் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. எஸ் முத்துசாமி வாங்க, சிலரை சில நேரங்களில் ஏமாற்றலாம், பலரை பல நேரங்களில் ஏமாற்றலாம், ஆனால் எல்லா நேரங்களிலும் எல்லோரையும் ஏமாற்ற முடியாது. அதை புரிந்து கொள்ளும் பக்குவம் அவரிடம் இல்லை. <laughs> ஆமா, அதாவதுங்க நீங்க ஏமாறுறீங்களா இல்லையா எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காரு. அதுதான் தமிழ்நாட்டுக்கு வராரு இப்போ. அதுதான் நம்ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார் ஒரு பாட்டுல, எம்ஜிஆருக்கு எழுதிய பாட்டுல அழகான வார்த்தைகள். ஆமா, அதெல்லாம் அவருக்கு பொருந்தும். பார்ப்போம். லாலு மீண்டும் ரயில்வே துறை அமைச்சராக வாய்ப்பு இல்லை. லாலு வந்து கிட்டத்தட்ட அரசியல் ஓய்வு எடுத்துட்டாருங்க. அதுக்கு பிறகு வேற யாருக்காக தான் கொடுப்பாங்க. லாலு திருப்பி வர்றது கஷ்டம் தான், பட் கொடுக்கலாம், சொல்ல முடியாது. பட் பிடிஆர் நிதியமைச்சர் ஆனால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட். நான் இந்தியாவை மிக அழகாக கொண்டு செல்வாருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்போ நான் சொல்றேன், கமெண்ட் ஒருத்தர் போடுறாரு, Sheikh Abdullah, finance minister PTR வர வேண்டும் என்ற என்னுடைய ஆசை நிறைவேறுமான்னு பார்க்கலாம். முதல்ல 4வது ரிசல்ட் வரட்டும், கண்டிப்பா பேசுவோம். பிரதமர் அம்மா என வேஷம் போட்டது பொய்யா? ராஜ்குமார். அதாவதுங்க, சில சில நேரங்கள் நம்ம சொல்ற பொய் வந்து நமக்கே திருப்பி அடிக்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி மோடிக்கு அடிக்குது. பார்ப்போம். Will accept exit poll? கண்டிப்பாங்க, கண்டிப்பா தம்பி Venkat. I'm waiting for it, don't worry.
மோடி ராணுவத்தை தன் சுய லாபத்துக்காக பயன்படுத்த வாய்ப்பு உள்ளதா? ஆமா, அதுக்காக தானே மாத்திருக்காங்க. ஒரு மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காரு, பார்ப்போம். தெருக்கோடி, நிஜமா உங்க பேர் தெருக்கோடி தானா, இல்ல தேர்கோடியா? அதுதான் அப்படி போட்டிருக்கீங்களா? ராணுவத்தை தன் சுயலாபத்துக்காக அவர் பயன்படுத்த அதிகமான வாய்ப்பு இருக்கிறதுங்க, அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம், இதெல்லாம் நடக்கும், எல்லாமே நடக்குங்க. பட் நம்ம 4ஆம் தேதி ரிசல்ட் வந்து ஒரு 12 மணிக்கு நமக்கு ஓரளவுக்கு அந்த எதை நோக்கி நகர்கிறது ரிசல்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பேசுவோம். இதெல்லாம் லைவ்ல நம்ம பேசதானே போறோம், பார்ப்போம். ஒரு யூடியூப் சேனல் திமுக கூட்டணி 27, அதிமுக 3, பாஜக 2, இழுபறி 7. அதிமுக 3 வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, பாஜக 2 வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பாப்போம். அது அவங்க ஏதோ ஒரு இதுல சொல்றாங்க, பட் அது தவறான செய்தி தான். அது நானே சொல்லியிருக்கேன், 35 திமுக பிளஸ் 5 இழுபறின்னு சொல்லியிருக்கேன். பட் அந்த இழுபறியுமே அவங்க யாருக்குமே சாதகமா இல்லைங்கிறதான் பாக்குறோம். பார்ப்போம். எஸ் தங்கதுரை ராஜமாணிக்கம் சொல்லுங்க. இந்தியா கூட்டணி தமிழ்நாடு, கேரளா, பீகார், கர்நாடகா, மராட்டியம் ஆகிய அதிக இடங்களை தரும் மாநிலங்கள். சூப்பரா சொன்னீங்க, உண்மைதான் உண்மைதான். தமிழ்நாடு, ஏன் பஞ்சாபை விட்டீங்களே, பஞ்சாப் இருக்கு, பஞ்சாப் இருக்கு, வேற எங்க இருக்கு? பீகார், இது பீகார்ன்ற நம்ம ஹரியானா அண்ட் இமாச்சல் பிரதேஷ் இருக்கு, டெல்லி இருக்கு. இதெல்லாம் வந்து அதிகபட்சமான இடங்களை கொடுக்குது. ராஜஸ்தான் வந்து உங்களுக்கு ராஜஸ்தான் 25 இடங்கள்ல 10லேருந்து 12 இடங்கள் கிடைக்கும் இந்த மாதிரி. அதுவே அவங்களுக்கு பெரிய பலம் தான் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும். காங்கிரஸ் வந்தால் பழைய ஓய்வூதியம் வருமாங்கிறாரு. இல்ல, பழைய ஓய்வூதியம் வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். அது ஏதோ இது ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. பட் யாராவது சொல்லியிருக்காங்களான்னு தெரியல, பார்ப்போம். ராகுல் கன்னியாகுமரியில் தொடங்கினார், மோடி முடிக்கிறார். எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க தமிழ் தம்பி? ஆமா, கரெக்டு தான் நீங்க சொல்றது. அவர் ஆரம்பிச்சார், இவர் முடிக்கிறார். பட் ஆரம்பிச்சா உங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மா தூங்கிட்டு இருக்கார். போருக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிற துரியோதனன் கடகட கடகடன்னு உள்ள வந்தாரு. தூங்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஆசீர்வாதம் பெற வேண்டும். அதுக்காக எங்க உட்காந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி முதல்ல காலில் உட்காரலாமான்னு யோசிச்சாரு. இல்ல இல்ல, தலைக்கிட்ட உட்காந்தா எழுந்தோடனே நம்மளை பாப்பாரு அப்படின்னு சொல்லி தலைக்கிட்ட உட்காந்துருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்த அர்ஜுனன் கால் கிட்ட போய் உட்கார்றாரு. நம்ம இப்படி படுத்துட்டு இருக்கோம்னா நம்ம தலைக்கிட்ட இப்படி இருக்கவங்களை இப்படி பார்க்க மாட்டோம். ஜென்ரலா எழுந்து தலை இப்படி நிமித்தினாலே கால் கிட்ட உட்காந்துருக்கவங்கள தான் தெரிவாங்க. அப்போ அவரோட ஆசீர்வாதம் வந்து அர்ஜுனனுக்கு தான் கிடைச்சது. அப்ப கோபத்தோட எழுந்து போனார் இவர் நம்ம துரியோதனன். அப்ப உனக்கு என்ன வேணும் சொல்லு துரியோதனா, நான் தரேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு உன்னுடைய படைகள் வேண்டும் அப்படின்னு கேட்டார். யாரு? துரியோதனன். சரி, என்னோட படையை எடுத்துக்கோ, நான் அர்ஜுனனோட இருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய படையை எதிர்த்து போரிட்டவர் தான் கிருஷ்ண பரமாத்மா. இந்த கதை இதுல மகாபாரதத்துல நிறைய பேருக்கு தெரியாது, அதனால சொல்றேன். அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இப்ப மோடி வந்து கன்னியாகுமரிக்கு வர்றது தெரியுது எனக்கு.
என்ன பண்றது? மகாபாரத கதை பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்? நிறைய கதைகள் இருக்கு, சொல்லுவோம். கனிமொழிக்கு எந்த இலாக்கா கிடைக்க வாய்ப்பு? கனிமொழி அமைச்சர் ஆவார்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். சொல்ல ஒரு 4-5 துறை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப நிதி அமைச்சர் வந்து பிடிஆர் கிடைத்தால் நன்றாக இருக்கும்னு நினைக்கிறேன். வருமான வரி குறைப்புக்கு வாய்ப்பு உள்ளதா? நிச்சயமாக ராகுல் காந்தி அதை செய்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க, நிச்சயமா இருக்கு. இந்த முறை இந்திய அரசாங்கம், இந்தியா கூட்டணி வந்து அரசாங்கம் அமைத்தால் அதுல நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கறது எல்லாமே இருக்கும். வங்கத்தில் வாய்ப்பு கிடைக்காதா என விவேகானந்தரிடம் கெஞ்ச வருகிறார் மோடி. கெஞ்சுகிறார் இல்ல, கதறி அழ போறார் பாருங்க. எஸ் எஸ் மகேஸ்வரி வாசுதேவன் சொல்லுங்க. Public sector unit sold but government khazana will in empty. இல்லைங்க, அதெல்லாம் மாத்துவார். நீங்க பப்ளிக் செக்டார் திரும்ப பப்ளிக் செக்டாரா மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை இந்திய கூட்டணி வந்தால் நிச்சயமாக அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பார்ப்போம். மோகன் ரோசு சொல்லுங்க. மோகன் ராஸ், இங்கிலீஷ் டிவி சேனல் எல்லாம் பிஜேபி ஹியூஜ் சீட் டிஸ்பிளே பண்றாங்க. அதெல்லாம் மோடி கோடி மீடியாங்க, கோடி மீடியால அப்படிதானே சொல்லுவாங்க. அது டேட்டா தலைகீழ இருக்கு. இப்ப பாருங்க, இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் மாறும். எஸ் ரமேஷ் கண்ணன் வாங்க, welcome welcome. Thangadurai Rajamanickam சொல்லுங்க. பாரத் ஜோடோ யாத்ரா தொடக்கி வைத்ததும் இந்தியா கூட்டணிக்கு தொடக்க புள்ளியும் தமிழ்நாடு முதல்வரே. எஸ் எஸ் உண்மைதான். அதே போல தேர்தல் இங்க தமிழ்நாட்டில் தான் ஆரம்பிச்சது முதல்ல. எல்லாமே நமக்கு சாதகம் தான் பாருங்க. எஸ் மோகன்ராஜ், கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு ரயில்வே துறை கிடைக்கும் என்ற செய்தி வருகிறதா? பாருங்க, கலக்கராவிலங்க. இல்ல ஒரு சிலர் யூடியூப்ல சொல்லிட்டு இருக்காங்க, பட் அதுல இருக்கிற உண்மைத்தன்மை எனக்கு தெரியல. நான் அதனால அதை பத்தி பேசாம இருக்கேன். நம்ம செய்தி கிடைச்சதும் பேசுவோம். Welcome honourable prime minister Modiji. Ajiloshini welcome welcome. நான் உங்களை welcome பண்றேன், நீங்க மோடியை welcome பண்ணுங்க. எஸ் தமிழ், எடப்பாடி தன்னை காப்பாற்றிக் கொள்ள ராகுலை ஆதரிக்க வாய்ப்பு உள்ளதா? அதான் செல்லூர் ராஜு மூலமா ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்களே, அது அப்படிதான் இருக்கும், பாத்துக்கலாம். ஓகே கைஸ், மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். நன்றி.